பயங்கரவாதிகளுக்கும் பாஜக நிர்வாகிகளுக்கும் இருக்கக்கூடிய தொடர்புகளை ஆதாரங்களோடு அம்பலப்படுத்த போகிறது இந்த வீடியோ. அதனால போலி தேசபக்தர்கள் அப்படியே வெறி கொண்டு வந்து ஏன்னு கம்பு சுந்துன்னு நினைக்கிறோம்னா ஓடி போயிடும். இருபத்தஞ்சு பேர் இந்த நாட்டினுடைய குடிமக்களை பலி கொடுத்திருக்கிறோம் பயங்கரவாதத்திற்கு. அந்த கோபத்துல பேசிட்டு இருக்கோம். முதல்ல இந்த பயங்கரவாத தாக்குதல், Pahalgam இல் நடைபெற்ற இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு என்னுடைய வன்மையான கண்டனங்களை பதிவு செய்து கொண்டு இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் இந்த நாட்டினுடைய பிரதமர், இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், இந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர். இவர்களெல்லாம் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு செல்ல வேண்டும். இவர்கள் இவர்கள் பலவீனமானவர்கள். பயங்கரவாதிகளுக்கும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளுக்கும் என்னவெல்லாம் தொடர்பு இருந்தது, யாரெல்லாம் கைது செய்யப்பட்டார்கள் என்பதெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில முழுமையான ஆதாரங்களோடு பேச போறேன். கொதிச்சு போய்
மாசத்திற்கு முன்பாக கோயம்புத்தூரிலே அறுபது பேர்களுக்கு மேலாக உயிர் போவதற்கும் இருநூறு பேர்களுக்கு மேலாக அங்கஹீனம் ஏற்படுவதற்கும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக வர்த்தகத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்திய கொடுங்கோலன் பாஷா நாலு மாசம் முன்னாடி செத்து போனார். அந்த ஊர்வலத்துக்கு ஐயாயிரம் பேர் போனாங்க. நீ அதை கண்டிச்சு என்னைக்காவது பேசினியடா? நீ மானங்கட்ட பயல, இதெல்லாம் ஒரு பொழப்பா? நீ என்னமோ யோகிய பேரு பேசுற, நீ யோகிய சிகாமணி மாதிரி பேசுறிய. உலகத்திலேயே எவன் அயோக்கியன் என்றால் ஒரு தப்பை மறைத்து விட்டு மற்றொரு தப்பு என்று காண்பிக்க முயல்கின்றான் பாத்தியா, அவன் தான் ஆகத்திறந்த அயோக்கியன். அந்த ஆகத்திறந்த அயோக்கியன் தான்டா நீ. shree TV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் முதன் முதலாக பங்கேற்பதில் ஒரு பக்கம் மகிழ்ச்சியும், மற்றொரு பக்கம் நாம் யாரை பற்றி எதை பற்றி பேசப்போகின்றோம் என்பதை பற்றி நினைக்கும் போது சற்று மனம் நொந்துதான் பேசுகின்றேன். சீப்பு செந்தில் என்ற ஒரு வாடகை வாயன், ஓலா யூபர் போன்று தன் வாயை வாடகைக்கு விட்டு பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு வாடகை வியாபாரி, ஊடக வியாபாரி, அவன் கருத்துக்களை பற்றி தான் நாம் தற்பொழுது பார்க்க இருக்கின்றோம். இந்த சீப்பு செந்தில்லாம் ஒரு ஆளா, அவனை பத்திலாம் நீ பேசணுமா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களே பார்த்தீங்களா? அதுக்கு தான் கொஞ்சம் மனம் நொந்து நான் உங்களிடம் வருகின்றேன் என்று சொன்னேன். நம்முடைய நேரம் இவனை போன்ற ஊடக புரோக்கர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாடகை வாயனாக திகழக்கூடிய சுந்தரவள்ளி போன்று இந்த சீப்பு செந்தில் போன்ற நபர்கள் தமிழகத்திலே விதைக்கக்கூடிய விஷ கருத்தானது நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு விஷயம். நேற்று இரண்டு தினங்களுக்கு நேற்று முன்தினம் காஷ்மீர் பள்ளத்தாக்கில் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது பேர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அதில் கல்யாணமாகி ஒரு மாதம் கூட ஆகாம ஹனிமூன் போனவங்களும் இருக்காங்க, ஏழு எட்டு வயசுல பையனோட போனவங்களும் இருக்காங்க. இதுல பெரும்பாலும் படுகொலை செய்யப்பட்டவர்கள் எல்லாரும் ஆண்கள்.
ஆண்களையும் பெண்களையும் தனித்தனியாக பிரித்து கலிமா சொல்ல தெரியுமா என்று கேட்டு பின்னர் அவனுடைய ஆடைகளை உருவி அவர்கள் இஸ்லாமியர்களா இல்லையா, சுன்னத் செஞ்சிருக்கானா இல்லையா என்பதையெல்லாம் பார்த்து விட்டு பின்னர் சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதை ஹைதராபாத்தின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய முஸ்லிம் மஜ்லிஸ் கட்சி என்று சொல்லக்கூடிய எம்ஐஎம் பார்ட்டியின் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஓவைசி போன்றவர்களே இந்த கருத்தை பதிவு செய்துள்ளார்கள். திருவனந்தபுரத்தின் திருவனந்தபுரத்திலிருந்து பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மெத்த படித்தவராக அறியக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினரும் இதையே பதிவு செய்துள்ளார். ஆனால் இதையெல்லாம் மடைமாற்ற விதமாக அப்படி ஒரு சம்பவமே நடக்கவில்லை, அங்கு மதமென பிரிந்தது போதும், அப்படியெல்லாம் இல்லை, மதத்தை பார்த்து சுடல, தோ அங்க பாருங்க ரெண்டு பாய் செத்து போயிட்டாங்க, இதுக்கு என்ன சொல்றீங்க, இப்படி எல்லாம் பாஞ்சு வரான் இந்த சீப்பு செந்தில். இவனை போன்ற கழிசடைகள் நாட்டிற்கு ஒரு பேராபத்து. என்ன காரணம்னா, அங்க நம்ம சசி தரூர், திருவனந்தபுரம் எம்பி சசி தரூராக இருக்கட்டும், எம்ஐஎம் எம்பியாக இருக்கட்டும், அல்லது அந்த எட்டு வயது குழந்தை ஒருவன் குஜராத்திலிருந்து வந்தவன், அவனுடைய அப்பாவை எப்படி சுட்டுக் கொன்றார்கள் என்று ஒரு நிமிஷ வீடியோ பார்ப்பவர்கள் நெஞ்சை பதற வைக்கும் அந்த வீடியோவாக இருக்கட்டும், தன் கணவனை தரையில் போட்டுக்கொண்டு கதறும் அந்த பெண்ணின் காட்சியாக இருக்கட்டும், குஜராத்துக்கு வந்து கையெடுத்து கும்பிட்டான், அதுவும் ஒரு கஷ்டமான விஷயம்தான். எங்க மனிதர்கள் கஷ்டப்பட்டாலும் எங்க மனிதர்கள் துன்பப்பட்டாலும் அந்த துன்பத்தை என்னுடைய துன்பமாக கருதுவன் தான் ஒரு மனிதனாகவே இருக்க முடியும். அதுவும் ஆர் எஸ் எஸ் பயிற்சி பெற்றவன், மதங்களை கடந்து தேசத்தை நேசிப்பவன் தான் ஒரு மிகச்சிறந்த தேச பக்தனாக அறியப்படுவான். ஆனால் இந்த சீப்பு செந்தில், சுந்தரவள்ளி போன்ற தற்குறிகள் விஷ விதைகளை, கருத்துக்களை, பொய்யான தகவல்களை மக்கள் மத்தியிலே பரப்ப முயல்கின்றார்கள். இந்த சீப்பு செந்திலானவன் என்ன சொல்றான்னா, அங்க வந்து யாரும் வந்து ட்ரெஸ்ஸை கைட்ட சொல்லல, அவங்களுடைய மத இதெல்லாம் அடையாளங்களை பத்தி கேட்கவே இல்லை அப்படின்னு கூசாம பொய் சொல்றான் இந்த நபர். இதனால இந்த ஆள் என்ன சாதிக்க போறான்? இங்க வந்து வழக்கம் போல உருட்டுற மாதிரி இவன் உருட்டுவதற்கு இங்க ட்ரை பண்றான். பொய்ய சொல்லி அப்படிலாம் நடக்கலைங்க, அவங்க அப்படிலாம் இல்லைங்க, இங்க தாயா பிள்ளையா பழகணும், மாமா மச்சானா பழகணும் அப்படிங்கிற இந்த பிம்பம் உடைந்து போயிடுமே அப்படிங்கிற ஒரு பயத்துல பேசுறான் இந்த தற்குறி செந்தில். இந்த கேடு கட்டவன், இது வந்து முதல் முறை அல்ல அவன் இப்படி பேசுவது. அந்த கேடு கட்டவனுடைய கடந்த கால வரலாறே அப்படித்தான் என்பதற்கு நான் என்னுடைய அனுபவத்தை சொல்கின்றேன். ரெண்டாயிரத்தி பதினைந்து மார்ச் மாதத்தில் நியூஸ் ஏழு தொலைக்காட்சிக்கு பாலகௌதமனை அழைத்தார்கள். பாலகௌதமன் நான் போல நீங்க போங்கன்னு சொல்லி என்ன அனுப்பிச்சு வச்சான். அந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ராமசுப்பிரமணியமும், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்திலிருந்து பேராசிரியர் ஹாஜா கனியும், தஞ்சை டோமி என்பவரும், இந்து முன்னணியிலிருந்து நானும் கலந்து கொண்டேன் நியூஸ் செவன் நிகழ்ச்சியில்.
இந்து முன்னணி சார்பாக நான் கலந்து கொள்ளும் போது இந்த சீப்பு செந்தில் வைத்திருந்த தலைப்பே உத்தரப்பிரதேசத்தில் ஒரு சாதாரண ஒரு ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட், ஒரு சாதாரண ஒரு சிறிய இயக்கம். இங்கே எப்படி வந்து தமிழ்நாடு தௌஹீத் ஜமாதோ தேசிய தௌஹீத் ஜமாதோ அதை விட இன்னும் சின்ன இயக்கமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க ஒரு தீர்மானம், எங்களுக்கு வந்து நாங்கள்லாம் வாழ் அச்சப்படுகின்றோம், எங்களுக்கு பிரச்சனை இருக்கின்றது, இஸ்லாமியர்கள் என்ற காரணத்திற்காக நாங்கள் புறக்கணிக்கப்படுகின்றோம் என்று என்னென்னமோ தீர்மானம் போட்டாங்க. அந்த தீர்மானத்தை வச்சு இவன் விவாதம் நடத்தினான். இந்த மார்ச் மாதம் நான் சொன்னதுக்கு காரணம், நான் இந்த நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு போறேன் டால்பின் ஸ்ரீதர்ட்ட என் நண்பன்ட்ட சொல்லும் போது அவன் சொன்னது, ஏ கிட்டத்தட்ட இதே மாதிரி சப்ஜெக்ட்ல தாண்டா பிப்ரவரி மாதம் போன மாதம் அவன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அப்ப அந்த காலகட்டத்தில் சொன்னது, போன மாசமும் இவன் நடத்தினான் அப்படின்னா என்ன தலைப்பு என்னன்னா இதே மாதிரி ஒரு தான், மைனாரிட்டிகளுக்கு மோடி அரசு பாதுகாப்பாக இருக்கின்றதா இல்லையா அப்படின்னு ஒரு நரேட்டிவ் செட் பண்றது, அதுக்கு அடி வாங்குறவங்களா ரெண்டு பேரை கூப்பிடுறது, அந்த சைட்ல ஸ்ட்ராங்கா பேசுறவங்களை கூப்பிடுறது, இங்க நம்ம ஆளுங்களை வச்சு நக்கல் பண்றது. இந்த இதை வந்து டால்பின் ஸ்ரீதர்ட்ட பேசினோன்னு புரிஞ்சுக்கிட்டேன். அன்னைக்கு நான் போகும்போதே கொஞ்சம் ப்ரிப்பேர்டா போய் இவங்களை வந்து இவனை வச்சு செஞ்சிடணுங்கிற ஒரு காரணத்துல, ஏன்னா போன மாசம் தான் நீ இதே மாதிரி நடத்திருக்க, திரும்பியும் இதை எப்படி நடத்துற அப்படின்னு கேள்வி எழுப்பணுங்கிறதுக்காக நான் போன உடனே எடுத்த உடனே நான் கேட்டது என்னன்னா, போன மாசம் நீ இதே மாதிரி நிகழ்ச்சி நடத்தி இந்த மாசமும் நடத்துற, இந்த இயக்கம் என்ன முஸ்லீம், இது வந்து இந்திய தேசிய முஸ்லீம் லீக் மாதிரி என்ன பெரிய இயக்கமா, இல்ல நாடு தழுவிய இயக்கமா, இல்ல நாடு முழுக்க கிளை இருக்கா? உத்தரப்பிரதேசத்துல ஒரு பகுதியில ஒரு குறிப்பிட்ட சப சார் சார்ந்த மக்களுக்காக, மிக குறைந்த குறைந்த அளவிலே இருக்கக்கூடிய மக்களுக்காக, அதுவும் ஒரு ஃப்ரிஞ்சு எலிமெண்ட் போன்று இவர்கள் இருக்கின்றார்கள். மிஞ்சி போனா ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் பேர் இதுல மொத்தமாவே இருப்பான். இதை வச்சு நீ விவாதம் நடத்துறிய, பன்னெண்டு வருஷம் குஜராத் மாநில முதல்வராக இருந்து இப்ப மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரை இப்படி ஏன் தினசரி நீ இழிவு செய்கிற அப்படின்னு நான் கேட்ட கேள்வி. இந்த வீடியோ கொஞ்ச நாள் சோசியல் மீடியால வந்திருந்தது, இதை சில பேர் பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் இருந்திருக்கலாம். அதுக்கு அந்த ஆள் என்ன சொன்னா, நாங்க வந்து உங்களுக்கு உங்களை BJP யும் மோடியும் கேவலப்படுத்தணும்னா உங்களுக்கும் ராமசுப்பிரமணியத்துக்கும் இங்க ஒரு இருக்கையே இருந்திருக்காதுன்னா, என்ன ஐநா சபை இருக்கையா என்னமா பெரிய இருக்கை பருக்கை அப்படின்லாம் பேசுறியே என்ன? இந்த ஆளோட நோக்கம் மோடியும் ஆர் எஸ் எஸ் BJP யும் இஸ்லாமியர்களுக்கு சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள் என்று கட்டமைக்க வேண்டும் என்ற அடிப்படையான நோக்கத்தை கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக கைகொள்பவன் தன்னுடைய பிழைப்பு வாதத்திற்காக இப்படியெல்லாம் சொத்து சேர்க்க வேண்டும், தமிழ்நாட்டில் ஆன்டி மோடி ஆன்டி ஆர் எஸ் எஸ் ஓட அந்த ஒரு ஃபீலிங்ஸை வச்சு நம்ம மேல வந்துடலாம் அப்படிங்கிறதான் இந்த தற்குறி செந்தில் இவனுடைய பின்புலம் இதுதான். அதுக்கப்புறம் நியூஸ் செவன்ல என்ன ஒரு இதுக்கும் கூப்பிடல, அது வேற விஷயம், என்ன இவங்க கூப்பிட்டா என்ன கூப்பிடல என்ன என்ன. ஆனால் அதற்கு பின்பு கே டி ராகவன், மா வெங்கடேசன், நாராயணன் திருப்பதி போன்றவர்களிடம் வாங்கி கட்டி கொண்டவன் தான் இந்த சீப்பு செந்தில். கதாகாலட்சேபம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கே டி ராகவன் சொன்னான்.
நம்ம இவ நாராயணன் திருப்பதி கிட்ட மாலை முரசு தொலைக்காட்சி நாள் நியூஸ் செவன்லேருந்து விரட்டப்பட்டு புதிய தலைமுறை போய் அங்கேருந்து விரப்பட்டு மா விரட்டப்பட்டு மாலை முரசு போய் மாலை முரசுலேருந்து விரட்டப்பட்டதுக்கு அப்புறம் இப்போ யூடியூபர் ஆகி யூடியூபர் என்கின்ற போர்வையிலே திமுகவிற்கு ஊடக அடியாள் வேலை பார்க்கின்றான் தற்பொழுது. மா வெங்கடேசனும் அஸ்வத்தாமனும் இவனை தோலை உரிக்கும் விதமாக கேள்வி கேட்டு கூட அடங்காத ஒரு காட்டுமிராண்டித்தனமான மனோநிலை கொண்டவன் தான் இந்த சீப்பு செந்தில். நான் கடுமையான வார்த்தை பேசுறேன்னு நீங்களா நினைக்கலாம். அதுல என்ன சொல்றான், ஹனி டிராப் பண்ணான் BJP காரன், ஹனி டிராப் பண்ணா BJP யில பொறுப்புல இருந்தவன், BJP யில காஷ்மீர்ல பொறுப்புல இருந்தவன் பேரை நீ சொல்லு. நான் அந்த பேரை சொன்னேன்னா பாருங்க BJP காரன் ஆர் எஸ் எஸ் காரன் ராமகோபாலன் சிஷ்ய மதவெறிய கக்கறான் அப்படின்னு சொல்லி தான் இதே சீப்பு செந்தில் சொல்லுவான். அங்க நடந்தவன் பேரை ஏன் சொல்ல மாட்டேன்? நான் இன்னொன்னு கேட்கிறேன், பல இந்து பெயர்களை வரிசையா சொல்றான். இவன் இந்த இதுல மா பஞ்சான், அவன் இதை செஞ்சான், இவன் இதை செஞ்சான் அப்படிங்கிறான். நான் என்ன சொல்றேன், அவர்கள் எல்லாம் இந்துக்கள்ங்கிற காரணத்தினால நான் திட்டல, நான் BJP இதுக்கு பதில் சொல்லு. நான் கேட்கிறேன், சந்தன கடத்தல் வீரப்பனும் இந்து, ஆட்டோ சங்கரும் இந்து, நாங்க யாராவது அவனை சப்போர்ட் பண்ணோமா? எந்த காலத்திலையும் தீமையின் பக்கம் அவன் BJP ஆர் எஸ் எஸ் காரனாகவே இருந்தாலும் தப்பு செய்தவன் தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்ற காரணத்தால் அவனை தள்ளி வைப்பதுதான் நம்முடைய வழக்கம். ஆனால் இந்த ஆள் இன்னைக்கு இப்படி வந்து மோடியை பத்தி, amit shah வை பத்தி, பாஜக ஆட்சியை பத்தி பேசுற இந்த ஆளோட வாயை நாலு மாசம் முன்னாடி, மிகச்சரியாக நாலு மாசம் முன்னாடி, அதுலயே இன்னொன்னு என்ன சொல்றான், கோயம்புத்தூர்ல அந்த சிலிண்டர் வெடிகுண்டு, அதாவது அதுல வந்து அந்த சிலிண்டர் வச்சு அவன் குண்டு வைக்க ட்ரை பண்ணாங்கிறதெல்லாம் சொல்லாம மேலோட்டமா என்னமோ கார்ல இருந்த சிலிண்டர் வெடிக்கிற மாதிரி இருந்ததுக்கு அதுல பாருங்க பாடியை யாருங்க வாங்கி அடக்கம் பண்ணாங்க, அங்க இருக்கிற ஜமாத்தார்கள்லாம் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அப்ப காவல்துறை அடக்கம் பண்ணிச்சு, நீ சொல்லு. இப்ப காவல்துறை அடக்கம் பண்ணிச்சா, இல்ல நீ போய் அடக்கம் பண்ணியா, இல்ல அநாத பிரேதங்களை எடுத்து அந்த பிரேதங்களை அடக்கம் செய்பவர்கள் செய்தார்களா, ட்ரஸ்ட் செய்ததா, எவன் செஞ்சான்னு சொல்லு, செஞ்சது யாரு, அதை மறைச்சிட்டு ஏன் பேசுற? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வியாக, நான்கு மாசத்திற்கு முன்பாக கோயம்புத்தூர்லே அறுபது பேர்களுக்கு மேலாக உயிர் போவதற்கும் இருநூறு பேர்களுக்கு மேலாக அங்கஹீனம் ஏற்படுவதற்கும் ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலாக வர்த்தகத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்திய கொடுங்கோலன் பாஷா நாலு மாசம் முன்னாடி செத்து போனாரு. அந்த ஊர்வலத்துக்கு ஐயாயிரம் பேர் போனாங்க. நீ அதை கண்டிச்சு என்னைக்காவது பேசினியாடா? நீ மானங்கட்ட பயல, இதெல்லாம் ஒரு பொழப்பா? நீ என்னமோ யோக்கிய பேரு பேசுற, நீ யோக்கிய சிகாமணி மாதிரி பேசுறிய. உலகத்திலேயே எவன் அயோக்கியன் என்றால் ஒரு தப்பை மறைத்து விட்டு மற்றொரு தப்பு என்று காண்பிக்க முயல்கின்றான் பாத்தியா, அவன் தான் ஆகத்திறந்த அயோக்கியன். அந்த ஆகத்திறந்த அயோக்கியன் தான்டா நீ. கடுமையான வார்த்தையில யாராவது பேசுறேன்னு நினைச்சா இவனுக்கெல்லாம் இப்படிதாங்க பதில் சொல்லணும். தரங்கட்ட விதமாக பேசுகின்றான். வேலூர் வெள்ளையப்பன், பாரி சுரேஷ், வேலூர் வெள்ளையப்பன், ஆடிட்டர் ரமேஷ், அரவிந்த் ரெட்டி, கோயம்புத்தூர்ல எவ்வளவு படுகொலைகள், இவ்வளவு படுகொலைகள் போது அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள், குறிப்பாக ஜெயலலிதா ஆட்சியில் இருந்த போது டிஜிபி ராமானுஜம் அவர்கள் இதெல்லாம் ரியல் எஸ்டேட்ல நடந்த கொலை அப்படின்னு ஒரு சில இதுல சொல்லி வேற சில இதுக்கு தகவலை கசிய விட்டு விடுதலை சிறுத்தைகள் போன்ற அடியாட்களை வைத்து பேச சொன்னது இதெல்லாம் கள்ளக்காதல்ல ஏற்பட்டதுன்னு. இதெல்லாம் படுகொலை செஞ்சது நான் தான் செஞ்சேன்னு போலீஸ் பக்ருதீன் பன்னா இஸ்மாயில் இன்று வரைக்கும் விசாரணையில் இருக்கான். அவனை பத்தி பேசினியாடா நீ? என்னைக்காவது பேசினியாடா? வன்முறை களமாக தமிழகத்தை மாற்ற முனைகின்றார்கள். ஐஎஸ்ஐஎஸ் டிஷர்ட் போட்டதை கண்டிச்சு பேசினானா இந்த ஆள் என்னைக்காவது? பிரிவினைவாதிகளை கண்டித்து என்னைக்காவது பேசினானா? ஒரே ஒரு சந்தோஷம் செந்தில் பேசினதுல ஒரு சந்தோஷம் என்னன்னா, நாமெல்லாம் இந்தியர்கள், அந்த உணர்வு உனக்கு இப்பயாவது வந்து தொலைஞ்சதேன்னா நான் உனக்கு சந்தோஷப்படுறேன். மாறாக நீ விஷத்தை கக்குகின்றாய், நீ ஒரு பார்த்தீனியம் செடியை போன்று, ஒரு நல்ல பாப்பை போன்று விஷம் நிறைந்த இந்த சீப்பு செந்திலுக்கு உண்மையாக இவன் மேலையும் சேர்த்து கேஸ் கொடுக்கணும். சுந்தரவல்லி மீது மட்டுமல்ல, இந்த செந்தில் மீதும் வழக்கு பழிய பதியப்பட வேண்டும். ஏனென்றால் பாஜகவிற்கு உள்நோக்கம் இருக்கின்றது, பாஜகவிற்கும் இது பங்கு இருக்கோ என்று மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும் விதமாக இந்த காலி பயல் வயிறு வளர்ப்பதற்காக பணத்திற்காக திமுக மேடையில எல்லாம் ஏறி இன்னைக்கு எல்லா ஊர்லயும் போய் ஊர் ஊரா கூவுறான். இவன் தான் ஊடக நடுநிலையாளரா, இவன் தான் ஊடக ஊடகத்துல நடுநிலை அப்படியே செங்குத்தா நேர்மையை தூக்கி நிறுத்தினவனா? அன்னைக்கு வேலை செய்கிற இடத்துல எல்லா கட்சிட்டையும் கேள்வி கேட்கிறேன்னு சொல்லி வாங்கி தின்னவான் இன்னைக்கு திமுக டைரக்டா வாங்கி திங்கிறான். எஜமானனுக்காக கூவும் காவல் நாய் போன்ற இந்த செந்திலுக்கு மன்னிக்கவும் இந்த மாதிரி ஒரு கடுமையான வார்த்தையை வந்து, ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய நம்மளை வந்து ப்ரொவோக் செய்கிறாங்க அவங்க. இவங்க நம்ம போட்டு பார்த்து இவங்க வந்து நம்மளை ஒரு இல்லாத ஒன்றை இருப்பது போன்று கட்டமைக்க பார்க்கின்றார்கள், இருப்பதை இல்லை என்று சொல்ல முயல்கின்றார்கள். அதற்குத்தான் மீண்டும் சொல்கின்றேன், அங்கே காஷ்மீரத்திலே அங்கே கலிமா சொல்ல சொன்னது உண்மை, நிர்வாணப்படுத்தியது உண்மை, ஆண்களை பிரித்து ஆண்களை சுட்டுக் கொன்றது உண்மை. இதை ஓவைசி ஒத்துக்கொள்கின்றார், சசி தரூர் ஒத்துக்கொள்கின்றார், தமிழ் ஹிந்து உட்பட பல்வேறு இடங்களில் இது ஊடகங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனை மாற்றி இங்க தமிழகத்திலே வேறு விதமான நரேட்டிவை செட் செட் செய்வதற்கு என்ன காரணம்? இந்த போன்ற அயோக்கியர்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மெல்ல தெளிந்து சொல்லில் உங்களிடம் உள்ளேன். நன்றி, வணக்கம்.